பிள்ளைகள்லாம் ஸ்கூல் லீவுக்காக ரொம்ப அடம் பிடிச்சி வந்த இடம் தான் நம்ம இந்த காரைக்கால் பீச்சு. இந்த காரைக்கால் பீச்சுக்கு போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சைடில் ரைட் சைடில் வந்து போட்லாம் கட்டி போட்டிருந்தாங்க. ஒரு ஆறு ஓடிச்சு. இது என்ன ஆறு அப்படின்னு சொன்னோம்னா, கர்நாடகாவில் பிறந்து காவிரியில் வலம் வந்து பாண்டிய தேசத்தில் பயணித்து காரைக்கால் கடலில் கலக்கும் அரசனூர் ஆறு இதுதாங்க.
அடுத்து என்னாச்சுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
காரைக்கால் பீச்சுக்குள்ளே வந்தாச்சுங்க. வந்துட்டு வந்து இடம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த பைக்கு தனியாக, காரு தனியாக அந்த மாதிரி பார்க்கிங்லாம் நம்ம உள்ள விட்டுருந்தாங்க. நம்ம பார்க்கிங்கில் கொண்டு காரை கொண்டு போட்டுட்டு நம்ம காரைக்கால் பீச்சுக்குள்ளே வந்தாச்சுங்க. வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸே வந்து ஒரு தேசிய கொடியை வச்சு 75வது ஆண்டு நினைவுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுதான் வந்து காரைக்கால் பீச்சு என்ட்ரன்ஸு. உள்ள ஃபுல்லாக வாசலில் ஃபுல்லாக ஐஸ்கிரீம் கடை தான் இருக்குது. நிறையா சின்ன பிள்ளைகளுக்கு நிறைய விளையாட்டு ஜாமான்கள் கடை இருக்குது. பீச் பார்க்க நல்லா அருமையாக இருக்குது. கடற்கரையே நம்ம தூத்துக்குடி கடற்கரை மாதிரி இல்லை, நல்லா ஒரு ரசனையோடு இருக்குது. பிள்ளைகள்லாம் ஜாலியாக இருக்குது. அந்த ஓடுது பாருங்க, அவங்க எல்லாம் ஜாலி ஆகிட்டாங்க. காரைக்கால் பீச்சில் இருக்குங்க. பிள்ளைகள்லாம் பின்னால் வராங்க. நல்லா ஒரு ஏரியா பார்த்தா நல்லா பீச்சே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் அவ்வளோ வந்து பரிதாபப்பட்டு தான் நிறைய பேர் நிற்காங்க. முஸ்லீம்ஸ் அதிகம் நினைக்கிறேன் அந்த காரைக்காலில். நான் கடற்கரை பக்கத்தில் இருக்கிறனால அதிகமானங்கிறது தெரியல. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சுன்னா கமாண்டில் தெரியுங்க. ஏதா அரிப்பு பழக வர வச்சுருக்காங்க. ராட்டினங்கள் நிறைய இருக்குங்க. எல்லாம் பீச்சில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் இருக்குங்க. இங்கே வேறு குதிரை சவாரி வேறு இருக்குது. குதிரை சவாரி தம்பி போயிட்டுருக்காப்புல. குதிரைங்கிறது கழுதுங்கிற பேரில் இருக்குது. சுவாரஸ்யமான நல்லா ஒரு ஜாலியாக இருந்துச்சு. இந்த காரைக்கால் பீச்சுக்கு யாருக்கெல்லாம் வந்துருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் தெரியுங்க. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போய் இன்னும் லைட் ஹவுஸ் தான் இருக்குது. இந்த லைட் ஹவுஸ் போய் பார்ப்போம். 4 ரவுண்டா? 4 ரவுண்டுக்கு இந்த 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது. ஜீப் சவாரி சின்ன பையங்களுக்கு அவங்களே ஓட்டாமல் ரிமோட் மூலிமா இயக்கிறாங்க அந்த காரை. 4 ரவுண்டுக்கு அப்புறம் சின்ன பையனாலும் அழுவ ஆரம்பிச்சிடறான். ஃபைனலாக லைட் ஹவுஸ் மேலே ஏறணும்னு உள்ளே வந்திருக்கோம். டைம் வந்து சாயந்தரம் 6 மணி ஆகுது தான். டைம் வந்து 5:30 மணி ஆகுது. சரி உள்ளே போவோம். அந்த லைட் ஹவுஸு வாசல்லேருந்து மறுபடியும் உள்ளே போயிட்டுருக்கோம். கரண்டி 5:30 மணி ஆனோடனே கொஞ்சம் லைட்டு போடாமல் வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே போய் பார்ப்போம். பாப்பா உள்ளே போ. இந்த லைட் ஹவுஸுக்குள்ளே 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்கு. உள்ளே போய் பார்க்குறதுக்கு நம்ம டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போயிட்டுருக்கோம்.
இல்லை லைட் ஹவுஸுக்குள்ளே வந்து படி வந்து எப்பவுமே இப்படி தான் இருக்கும். லைட் ஹவுஸில் லைட் இங்கே தான் போடுவான்னு நினைக்கிறேன். இல்லை 6 மணி வரைக்கும் தானம்மா, அதனால லைட்டு போட மாட்டாங்களா? அழகாக இருக்குது பார்த்தீங்களா ஏணிப்படி.
அம்மா அப்படியா வாங்க, இப்படி ரொம்ப நெருங்க வராதீங்க. வந்துட்டு வாங்க.
பயங்கரா என் பொண்ணு வேகமாக ஏறிட்டு இருக்கா மேலே. லைட் ஹவுஸில் காற்று நல்லா வீசுது. லைட் ஹவுஸு கடற்கரை வியூவை பார்த்தீங்களா, ரொம்ப ஜம்முன்னு இருக்குங்க. என் பொண்ணு ஏறுறா மேலே. இதுதான் லைட் ஹவுஸு லைட்டு. பிள்ளையெல்லாம் வந்து ரொம்ப குஷியில் இருக்கிறதுனால பிள்ளைங்க ஒரே ஒரு லைட் ஹவுஸ்லேருந்து ஆட்டத்தை போட்டுட்ருக்கிய பிள்ளையெல்லாம் நல்லா ஜாலியாக இருக்குது பிள்ளையெல்லாம். காரைக்கால் பீச்சு சுற்றி தெரியுது பார்த்தீங்களா. இங்கே வந்து லாஞ்சி ஹெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் அவ்வளோ லாஞ்சும் அப்படியே நிற்குது. நம்ம வந்து லைட் ஹவுஸ் மேலே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம வந்து இப்போ காரைக்கால் பீச்சு லைட் ஹவுஸில் இருக்கோங்க. பின்னால் தெரியுது கடற்கரை. என் மாமியார் அப்படி திரும்பிக்கிட்டாங்க. அப்படியே நம்ம கீழே பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, காரைக்கால் கடற்கரையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. லைட் ஹவுஸை விட்டு கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்கி பார்த்தோம்னா அந்த யானைப்படி பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பார்த்தீங்களா மேலேருந்து பக்கத்துக்கு என் மகன் இறங்கி வேகமாக ஓடுறா பார்த்தீங்களா, அது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த யானைப்படி பார்க்கறதோட ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. சரி கீழே போய் பார்ப்போம். இந்த லைட் ஹவுஸில் வந்து குழந்தைகள் விளாடுறதுக்காக இடங்கள் உள்ள இது. அப்படியே இதான் லைட் ஹவுஸ். உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 10 ரூபா வாங்கிட்டு அனுப்புகிறாங்க உள்ள. காரைக்கால் பீச்சில் வந்து ஒரு லைட் ஒன்று வாங்கினாங்க, அது சரியில்லைன்ட்டு மாத்துறதுக்காக வந்து நிற்கா. பார்த்துக்கோங்க.
வேலையே இல்லையா?
நல்லா இருக்காப்பா? சரி,
கொஞ்ச நேரத்துல
இது எவ்வளோ? 120 ரூபாயா? மீன் துண்டில் வேண்டாமா? சரி பாப்பா, போதும்ல, சந்தோஷம் தானே? சரி.
இந்த பக்கம் பார்த்தா தெரியும், இந்த பக்கம் பார்த்தா பெருசா.
காரைக்கால் பீச்சில் வந்து நம்ம உள்ள பூங்கா, கடற்கரை பூங்காவுக்கு போகிறோங்க. அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சின்ன பிள்ளைகளும் விளாண்டுட்டு இருக்காங்க.
ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. பீச்சுக்கு வந்து டைம் பாஸ் பண்ணணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் எப்போனாலும் காரைக்கால் பீச் வரலாம். ஒரு ஒரு குஷியாக இருக்கக்கூடிய இடம் தான். கடற்கரைக்கு கடற்கரை ஜாலி பண்ணலாம். பிள்ளைகளுக்கு சறுக்குலேருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் ஒரு பொழுதுபோக்கு விடுமுறை நாட்களில் பொழுதுபோக்குக்கு வர வேண்டிய இடம் காரைக்கால் பீச்சு. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க, அதில் லைட் ஹவுஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம காரைக்கால் லைட் ஹவுஸ்லாம் ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு. நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டு வெளியே காருக்கு வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம ஃபேமிலியில் அங்கே நிற்காங்க. நம்ம வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்கே நல்லா ஒரு இடம் நல்லா ஒரு சூப்பராக வச்சுருக்காங்க. சரிங்களா? சரி, அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் வீடியோ பார்ப்போம். வாங்க, காரைக்கால் பீச்சில் விட்டு நம்ம கிளம்பிட்டோம். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு, ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி.